நான்காம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் நான்காவது இயல் முளைப்பாரி பாடல். இந்த பாடலுக்கான புத்தக பயிற்சி விடைகளை இந்த காணொளியில் காண்போம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? முதல் கேள்வி, இரண்டெடுத்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ தெரிவு இரண்டு கூட்டல் எடுத்து. இரண்டாவது கேள்வி, பொங்கல் இட்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ தெரிவு பொங்கல் கூட்டல் இட்டு. மூன்றாவது கேள்வி, ஆடு கூட்டல் எரு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆட்டெரு. நான்காவது கேள்வி, செவ்வாய் கூட்டல் கிழமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ தெரிவு செவ்வாய்க்கிழமை. ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. அதில் ஆ தெரிவு சோளத்தட்டை, சோளம் கூட்டல் தட்டை. ஆ மாட்டெரு, மாடு கூட்டல் எரு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, முளைப்பாரிக்கு பயன்படுத்தும் பயறுகள் யாவை? நவதானியங்களை நாம் எழுத வேண்டும். நெல், கோதுமை, பச்சை பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கொண்டை கடலை. இரண்டாவது கேள்வி, பாடலில் குறிப்பிடப்படும் எரு வகைகள் என்னென்ன? இந்த பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் எரு வகைகள் மாட்டெரு, ஆட்டெரு. அடுத்து பக்கம் 21, பொருள் தருக. முதல் கேள்வி, முளைப்பாரி முளையிட்ட நவதானியங்கள் கொண்ட சிறு மண்பாண்டம். 2 தையலர் என்றால் பெண்கள். 3 ஓலை கொட்டான் என்றால் ஓலையால் முடியப்பட்ட சிறு கூடை. 4 மாட்டாந்தொழு என்றால் மாடு கட்டும் இடம். 5 ஆட்டாந்தொழு என்றால் ஆடு கட்டும் இடம். அடுத்து பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களுடன் இணைக்க. ஒசந்த என்றால் உயர்ந்த, செவ்வா செவ்வாய், வாங்கியாந்த வாங்கி வந்த, முறிச்சி என்றால் முறித்து, மொள போட்ட முளைக்க வைத்த. அடுத்த ரோமன், பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. முதல் கேள்வி, படிச்சான் படித்தான். 2 வெத்தலை வெற்றிலை. 3 எத்தனை எத்தனை. 4 தெரியல தெரியவில்லை. 5 ஊடு வீடு. ஆறாவது கேள்வி, நேத்து நேற்று.
அடுத்து படத்தின் பெயர்கள் விடையாக வரும்படி விடுகதை எழுதுக. முதல் கேள்வி, நீரில் நீந்தும் கப்பல் அல்ல, வாலுண்டு குரங்கல்ல, அது என்ன? மீன். இரண்டாவது கேள்வி, என்னை என்னால் பார்க்க முடியாது, பல் அல்ல, பார்க்க உதவுவேன், கண்ணாடி அல்ல, நான் யார்? கண். மூன்றாவது கேள்வி, தென்னை மரம் விடையாக வரும்படி அமைக்க வேண்டும். உயரமாக வளருவேன், பனைமரம் அல்ல, குலை குலையாய் காய் தருவேன், வாழை மரம் அல்ல, நான் யார்? தென்னை. நான்காவது கேள்வி, விசிறி விடையாக வரும்படி விடுகதை அமைக்க வேண்டும். வீசினால் காற்று தருவேன், மரம் அல்ல, பனை ஓலையால் ஆனவன், ஓலைச்சுவடி அல்ல, நான் யார்? விசிறி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, வீடு விடையாக வரும்படி விடுகதை அமைக்க வேண்டும். அறைகள் உண்டு, கோட்டை அல்ல, வாசல் கதவு உண்டு, கோவில் அல்ல, நான் யார்? வீடு. நன்றி.